அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. பாலிமர் டிவின்ற பேர்ல ஒரு கேவலமான மட்டரகமான மீடியான்ற பேர்ல ஒரு டேஷ் டியால் நடத்திட்டு இருக்கக்கூடியவன் தான் அந்த பாலிமர் டிவி. இதை எதுக்காக நம்ம இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, பாஜகவுக்கு சொம்பு தூக்கு, அது தனிப்பட்ட முறையில் பாலிமர் டிவி ஓனராக இருக்கட்டும், யார் வேணால் செய்யுங்க, அதை பற்றி கவலை இல்லை, என்ன வேணால் கழுவி கூட கொடுங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் மீடியான்றது உண்மையை சொல்லணும்டா. ஏண்டா டேஷ் மகன்களா, உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, 4 வருஷம் கழித்து தொகுதி பக்கம் சென்ற திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பின்னு சொல்றிய, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் காலை கழுவி அந்த நீரை குடி. உன்ன மாதிரி கேடுகட்ட ஜென்மங்கள்லாம் இருக்கிறீங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே சிறப்பாக, தமிழ்நாட்டிலே இல்லை இந்திய அளவில் சிறப்பாக செயல்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்படுறாங்கன்றது 100% உண்மை. எந்த தொகுதியாக இருக்கட்டும், ஈவன் கன்னியாகுமரி தொகுதியாக இருக்கட்டும், ஆரணி தொகுதியாக இருக்கட்டும், திருவள்ளூர் தொகுதியாக இருக்கட்டும், கரூராக இருக்கட்டும், எந்த தொகுதியாக இருந்தாலும், விருதுநகராக இருக்கட்டும், எல்லா தொகுதியிலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடு சிறப்பாக இருக்குன்னு சொல்றாங்க. புள்ளியியல் ரீதியாக இருக்கு, புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனா உனக்கு டிவின்ற பேர்ல டியா நடத்திட்டு இருக்க, டேஷ் டியா நடத்திட்டு இருக்க, மீடியான்ற பேர்ல நீ வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை சொல்ற, தலையங்க இந்த மாதிரி வச்சு ஒரு செய்தி வெளியிடுறிய, இதுல உண்மைத்தன்மை இருக்கா பொய் இருக்கான்றது தெரியுமா? டெஃபமேஷன் கேஸ் உன் மேல போட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? போடணும், உன்ன மாதிரி சேனல்லாம் முடக்கணும். நிச்சயமா நீலாம் இருக்க வேண்டியவனே கிடையாது. நீலாம் மீடியான்ற பேர்ல வேற ஏதோ நடத்திட்டு இருக்க, இதுக்கு பதிலாக வேற ஏதாவது தொழில் பண்ணலாம். உண்மைக்கு புறம்பான இது போன்ற செய்திகளை வெளியிடுவது ஊடகத்தின் தர்மமா? அதை முதல்ல யோசிச்சு பார்த்தியா? எந்த அடிப்படையில எந்த கல ஆய்வு செய்து நீ இந்த மாதிரி சொல்ற? அவர் 4 வருஷத்துல திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அண்ணா அவர்கள் போகலையா தொகுதி பக்கம்? உனக்கு என்ன தெரிஞ்சு நீ இந்த மாதிரி பேசியிருக்கன்றது தெரியல. தொகுதி மக்களை சந்திக்கிறதுல இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு திசான்னு சொல்லுவாங்க, அந்த திசா அலுவலகத்தில் மாதந்தோறும் மக்களுக்கான பிரச்சனைகள் குறித்து ஒரு மீட்டிங் நடக்கும். இது சந்திக்கிறதுல இருந்து அப்பவும் செய்தியாளர்கள் வரதாண்டா செய்றீங்க. அண்டா பாலிமர்ல அப்போ எங்கேயாவது ஏதாவது வேலையா போயிருந்தியா? ஏதாவது வேற ஏதாவது வேலையா போயிருந்தியா? மாமா வேலை பார்க்குற சேனல் தானே நீங்கள், வேற எதுக்காக போயிருந்தீங்களா? தெரியல எங்களுக்கு, அதனால கேட்குறோம். மாதந்தோறும் நடக்குது. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் திசா மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. உனக்கு என்ன டேஷுக்கு நீ அந்த மாதிரி பதிவு போட்ட? தலைப்பே தான் வச்சிருக்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்காக தன் பதவி காலத்திலே போராடி பெற்று தந்திருக்காரு. இது இந்த மீடியான்ற பேர்ல டியா நடத்திட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தெரியுமா? இது வந்து இமாலய சாதனை. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளருக்கு இது தெரியாதா? பாலிமர் செய்தியாளருக்கு ஏதாவது விட்டுக்கிட்டு இருந்தீங்களா?
40 வருடங்களா தீர்க்கப்படாத பிரச்சனை. பழவேற்காடு மீனவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்காக வழங்கக்கூடிய அந்த புலிகாட் முகத்துவார திட்டம், அது கிட்டத்தட்ட 26.85 கோடி மதிப்பிலான திட்டம். அந்த திட்டத்தினை செயல்படுத்துறதுக்கு பல தடைகள் இருந்தது. மத்திய அரசுல வந்து பல துறைகள் கிட்ட போயிட்டு அனுமதி பெற்று இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது மத்திய அரசுடைய அனுமதி பெறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. இது அந்த செய்தியாளர்கள்ன்ற பேர்ல வேற ஏதாவது காசு கலைஞ்சிட்டு இருக்கானுங்களே, அவங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய பிரச்சனைகள். மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பால பணிகள் நடந்திருக்கு, திருவள்ளூர் ரயில் நிலைய சுரங்கப்பாதை பணிகள் நடந்திருக்கு, திருப்பாலைவனம் மீஞ்சூர் இடையே இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலைத்துறை பணிகள் வந்து நீண்ட நாள் திட்டங்கள், அதை வந்து இன்னைக்கு செயல்முறைப்படுத்தியிருக்காங்க. நீண்ட நாளாக பிரச்சனைகளுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் மேல மக்களுக்கு எதிராக பாஜகவால் கொண்டு வரப்படக்கூடிய தவறான திட்டங்களுக்கு எதிராக ஆதாரத்தோட இந்த 4 வருஷமா தொகுதிக்கு வரலன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சானே புறம்போக்கு சேனலு, அந்த சேனல் மாதிரி இல்லாம ஆதாரத்தோட புள்ளி விவரங்களோட ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினரா இந்த தவறான செயல்கள், பாஜகவுடைய தவறான திட்டங்களை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுடைய அந்த மதிப்பை வந்து நீங்க குறைச்சி எடை போட்ட பத்தியா? பாராளுமன்ற தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல பாராளுமன்ற உறுப்பினர் நற்பெயருக்கு களங்கம் விளைக்கக்கூடிய அளவுக்கு நீ செய்யறன்னா நீ பாஜகவோட அடிமையா இரு, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா டிவின்ற பேர்ல ஒண்ணு நடத்திட்டு செய்யாத, ஜனநாயகத்தை வேறு இருக்காத, சர்வாதிகாரத்துக்கு துணை போகாத. இந்த ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி படங்கள் வெளியிட்டதுக்கு நீ பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இதை வந்து தொழில்நுட்ப கோளாறு அப்படி இப்படிலாம் சும்மாலாம் சொல்லிட்டு இருக்காத. சமூக ஊடகத்துறையின் சார்பாகவே வன்மையாக கண்டிக்கிறோம். சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதாண்டா மீடியா. அதை விட்டுட்டு நீ வேற ஒரு டியா வேலை செஞ்சிட்டு இருக்கேடா. தங்களுடைய இந்த உண்மைக்கு புறம்பான செயலுக்கு பொறுப்பேற்று உடனடியாக சமூக பக்கங்களில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், நீ ஏதோ ஒரு சேனலில் விட்டுட்டுலாம் போகிறதுக்கு நாங்கள் என்ன ஈட்டு இல்லை, யூடியூபாக இருக்கட்டும், மற்ற இருக்கக்கூடிய எல்லா சேனல்ல இருந்தும் நீ இதை நீக்கிட்டு இதுக்கப்புறம் இது தவறு, நாங்கள் பொய்யா செய்தி வெளியிட்டுட்டோம், மண்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறோம்னு சொல்லலை. பாலிமர்ன்றதும் சரி, இவனுங்க கிட்டத்தட்ட ஒரு அதான் ஓப்பனாக சொல்லணும்னா மீடியான்ற பேரில் வேற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அது பாஜகவுக்கு மாமா வேலை செய்யி கழுவி விடு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. காங்கிரஸ்காரனை பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தாத, மக்கள் ஒன்று பார்த்துக்கிட்டு ஒன்று காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பாலிமர்னால் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. இதோடு நிறுத்திக்கோன்னு சொல்லி விடைபெறுகிறோம். எச்சரிக்கையாக விடுறோம் பாலிமர் டிவிக்கு. வரும் காலங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடியதை பார்க்க தான் போகிறீங்க. எதிர்வினைகள் பின்விளைவுகள் சட்ட ரீதியாக அணுகுவோம், அது விபரீதமாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை எதிர்கொள்ள முடியாமல் திணற போகிறீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகளை ஊர் உலகம் அறியும், மக்கள் அறிவார்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.